மக்கள் விடியல் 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 ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க, இது விடியல் விடியல் ஆட்சியா?
திமுக விழாவிற்கு கேட்டரிங் ஆர்டர் வாங்கியவருக்கு வந்த வேதனை, காசு கேட்டால் மிரட்டுகிறார்கள், இதுதான் விடியலாட்சியா என குமரும் சமையல் கலைஞர். திமுக விழாவிற்கு சமையல் செய்வதற்காக கேட்டரிங் ஆர்டர் வாங்கியவருக்கு பணம் கொடுக்காமல் மிரட்டுவதாக தற்போது அவர் புகார் கொடுத்துள்ளார். வருத்தத்துடன் அவர் பேட்டி அளித்துள்ளார். அவர் பேசுகையில், விடியலாட்சி விடியலாட்சின்னு சொல்றீங்க, இதுதான் விடியலாட்சியா?
10,000 பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்.
55 பேர் வேலை பார்த்தாங்க இல்ல, அவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். விடியலாட்சியா இது? அவர் தானே ஓபன் பண்ணி வச்சாரு, அந்த மனுஷனுக்கு தெரியாதா? நான் போய் 3 நாளா கால்ல விழுந்து செஞ்ச வேலைக்கான காசு கேட்டேன்.
நீ போடா அடிப்பேன், நான் திமுக உன்னை குன்றுவேன், உன்னால என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கடான்றாங்க.
கட்டி வச்சு அடிப்பேண்டான்னு சொல்றாரு. அதுக்கான வீடியோ ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்னை கேவலப்படுத்துறாங்க, என் ஜாதிய பத்தி பேசுறாங்க, பள்ள பயலேன்னு சொல்றாங்க, அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இது அந்த தெருவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா.
பாமர மக்களுக்கு வேலைக்கான கூலியை கொடுக்காம கட்சி திமிர காட்டுறாங்க என்று வேதனையுடன் பேசியுள்ளார் அந்த சமையல் கலைஞர். பாமர மக்களின் வயிற்றில் அடித்து பிழைப்பு நடத்துவதுதான் விடியலாட்சியா?